அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy T V, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. தினசரி பயனுள்ள ஒரு வீடியோக்களை உங்கள் முன்னாடி ஷேர் பண்ணிகிட்ருக்கிறேன். அந்த வகையில் இன்றைக்கும் ஒரு முக்கியமான ஒரு தலைப்பு. தலைப்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ரெண்டு வீடுகளில் நான் ஒரு ரெண்டு வீடை பற்றி விளக்க போகிறேன். இந்த ரெண்டு வீடுகளில் யாருக்காவது கிரகம் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு நம்ம சொல்கிற அந்த வேலிடிட்டி அது முடிகிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா லைஃப்பில் பெரிய அளவில் எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டும் இருக்காது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயத்தை சார்ந்து தான் இந்த அமைப்பு நம்ம எடுத்திருக்கோம். சரிங்களா? இப்போது இன்னைக்கு காலையில் நம்மகிட்ட ஒருத்தர் ஆன்லைனில் ஜாதகம் பார்த்தாரு. அவருக்கு மிதுன லக்னம், லக்னாதிபதி ஒன்பதாம் இடத்துல கும்பத்தில் இருக்கின்றார். இப்போ கோச்சார ராகு அவரும் இதே கும்பத்தில் இருக்கிறார். நான் கேட்டேன், சார் நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தீங்களான்னு கேட்டேன். ஆமான்னு சொன்னார். அதோட மட்டும் நிற்கல சார், பத்திரப்பதிவு பிரச்சனையை சந்திச்சார், காளிமனை இடத்த பிரச்சனை சந்திச்சார். சரிங்களா? அவங்களுடைய மாமாவோட அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த அந்த ஒரு விஷயம் தவறா தவறான முறையில் வந்து புரிந்து கொள்ளப்பட்டது. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே தொடர்ச்சியாக அவருக்கு நடந்துட்டு இருந்துச்சு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம ஜோதிடர்கள் அத்தனை பேருக்குமே தெரியும் என்ன அமைப்புனா, நல்லா கவனிச்சுக்குங்க. இது எந்த மாதிரி காலகட்டத்தில் நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எப்பொழுதெல்லாம் இது ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோவில் வந்து சொல்லியிருக்கிறோம், இருந்தாலும் அதை வந்து கொஞ்சம் தெளிவான ஒரு விளக்கம் வேணும் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். நல்லா கவனிச்சுங்க. உங்களுடைய லக்னாதிபதியான கிரகம் இப்போது பன்னெண்டு விஷயத்து பன்னெண்டு லக்னத்துக்குமே அதை சொல்லிடுறேன். இப்போ ஒருத்தர் மேச லக்னம், செவ்வாய் இந்த வீட்டில் கும்ப வீட்லேயோ அல்லது நம்மளுடைய மீன வீட்லேயோ இருந்து தசையை நடத்துறாருன்னு வைங்க. ஓகேங்களா? மேச வீடு, மேசத்துக்கு வந்து ஒரு லக்னாதிபதியும் அவர் தான், எட்டாம் அதிபதியும் அவர் தான். அவர் போய் பாருங்க, பாதக இடத்துல உட்காந்துருக்கிறாரு, பதினோராம் இடத்துல உட்காந்துருக்கிறாரு, பன்னிரெண்டாம் இடத்துலயும் உட்காந்துருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. ஒரு சில பேருக்கு பதினோராம் இடத்துல இருக்கும், ஒரு சில பேருக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கும். இவங்க ரெண்டு பேத்துக்கு சேர்த்து தான் சொல்றேன். ஏன்னா இந்த வீடுகளில் இந்த ஜாதகத்துல இதனுடைய தலைப்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கோச்சாரத்தில் ராகு சனி பகவான் பலன்கள்.
கோச்சாரத்துல ராகு சனி பகவான்களோட பலன்கள். அப்போ லக்னாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பதினோராம் இடமான பாதகஸ்தானத்துல அமர்ந்து இருந்து இந்த வீட்டுல இப்ப ராகுவோட இணையும் போது இவங்களுக்கும் இவங்க மூத்த சகோதரத்துக்கும் பிரச்சனையாகும். இவங்களுடைய உடல்நிலை கெடும். இவங்களுக்கு இந்த மண்மனை வாகனம் சார்ந்த ஒரு பிரச்சனையில ஒரு பாதிப்பை தரும். பாதத்துல விபத்து நடந்து பாதத்துல அடிபடும். இதெல்லாமே நடக்கும். சரிங்களா? மின்சார வாரியத்துக்கும் இவங்களுக்கும் ஒரு பிரச்சனையாகும். இந்த அமைப்பெல்லாம் இந்த ரெண்டு வீடுகள்ல செவ்வாய் இருக்கிறவங்களுக்கு கம்பல்சரி நடந்தே தீரும். நிலபலத்தால பிரச்சனை, வாகனத்தால பிரச்சனை, மின்சார வாரியத்தால பிரச்சனை, உறவுக்கார ரத்த சம்பந்த உறவுகளால் பிரச்சனை, மருத்துவமனை செலவுகள் கண்டிப்பாக நடக்கும். யாருக்குங்க? லக்னாதிபதி செவ்வாய் ஆகி அந்த செவ்வாய் கும்பத்திலையும் மீனத்திலையும் இருக்கிறவங்களுக்கு கம்பல்சரி கண்டிப்பாக நடக்கும். சரிங்களா? ப்ரெஷர் ஏறிட்டு போகும். இவங்க வீட்டில் வளர்க்கக்கூடிய ஆடு, வளர்ப்பு பிராணிகள்னு சொல்லக்கூடிய ஆடு இவங்களை எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு ஆடால இவங்களுக்கு ஒரு நன்மையை தராது. சரிங்களா? காவல்துறையில வேலை செய்யறவங்களுக்கு பெயர் வந்து கெடும். தேவையில்லாத சர்ச்சையில இது சிக்க வைக்கும் அப்படின்னு அர்த்தம். யாருக்கு? இது வந்து மேச லக்னத்துக்கு அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். மேச லக்னத்துக்கு செவ்வாய் இங்க இருக்கும் போது, ரெண்டு வீடுகள் இருக்கும்போது இந்த மாதிரி பலன் வந்து தரும் அப்படின்னு அர்த்தம். சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மேச லக்னம் அது வந்து மேச லக்னத்துக்கு மட்டும் கிடையாதுங்க, மேசத்துக்கும் விருச்சிகத்துக்குமே அந்த விஷயம் வச்சுக்கலாம். நான் விருச்சிகத்துக்கு வரும்போது அதை தனியாக சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் ரிஷப லக்னம். ரிஷப லக்னத்துக்கு சுக்கிரன் இந்த ரெண்டு வீட்டில் இருக்கிறாருன்னு வைங்க. ரிஷப லக்னம் லக்னாதிபதி பத்தாம் இடத்துல நிஷ்பலம் அடைஞ்சிருந்தாலும் பரவாயில்ல, உங்களுடைய லக்னாதிபதி லக்னம் ரிஷபமாகி லக்னாதிபதி வந்து கும்பத்துல இருந்து அல்லது மிதுன மீ மீனத்துல வந்து உச்சம் உச்சபலத்துல இருந்தாலும் இந்த வீடுகள்ல சுக்கிரன் இங்க ராகுவோடையும் அல்லது இங்க சுக்கிரன் சனியோடையும் ரெண்டு ஒரே நேரத்துல ஒண்ணு இங்க இருக்கணும், இல்லாட்டி இங்க இருக்கணும். நான் ரெண்டு கிரகத்துக்கும் சேர்த்து தான் சொல்றேன். ஓகேங்களா? அப்போ இந்த வீடுகளை சுக்கிரன் கும்பத்துல இருந்தாலும் சரி மீனத்துல இருந்தாலும் சரி உங்களுடைய லக்னாதிபதிங்கிற அமைப்புல வந்து அவர் இந்த அமைப்புல இருக்கும்போது கண்டிப்பாக இங்க ஒரு பாதிப்பை நிச்சயமாக தருவார் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த வீட்டுல சுக்கிரன் ச சுக்கிரனோட சனி சேருது, பெண்களால் ஒரு அவப்பேரையும் அவமானங்களையும் நம்ம சந்திக்க போறோம் அப்படின்னு. அதாவது சுக்கிரனோட இங்க ராகு, இங்க சுக்கிரனோட சனி. சுக்கிரன் ராகு இணைவு வந்து ஒண்ணு அதிகப்படுத்தி விட்டுரும், அதிகதான் படுத்தி விடும், இல்லை ஒரு பெண்ணால ஒரு பிரச்சனையை ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாக்கி கொடுத்துரும். மீன வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரனோட சனி இணையும் போது பார்த்தீங்கன்னா இங்கேயும் ஒரு பெண்ணால பிரச்சனை ஆகும், ஆனா அது பெரிய பாதிப்புல அடையாது. காரணம் லக்னாதிபதி சுக்கிரன் இங்கே உச்சத்துல இருக்கிறார் அப்படின்னு அர்த்தம். சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மிதுன லக்னம். அந்த இந்த மிதுன லக்னத்துக்காக தான் எனக்கு இந்த விஷயத்தை இன்னைக்கு கொண்டு வந்தவர். சரி, மிதுன லக்னத்துக்கு ஒன்பதாம் இடம். மிதுன லக்னத்துக்கு ஒன்பதுலையும் பத்துலையும் புதன் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. உங்களுடைய ஜாதகத்தில் ஒன்று ஒன்பதுல இருக்கணும், இல்லாட்டி பத்துல இருக்கணும். இந்த வீடு புதன் வந்து ராகுவோட இணைகிறார். இங்கே புதன் சனி பகவானோட இணைகிறார். நரம்பு சார்ந்த பிரச்சனை இங்கே உண்டு. நரம்பு சார்ந்த பிரச்சனை உண்டு. பத்திரப்பதிவு தாமதமாகும். காதல் வயசப்பட்டவங்களுக்கு காதலால் நெருக்கடி ஏற்படும். ஓகேங்களா? மனசு வலிக்கிற மாதிரி ஏதாவது ஒரு சம்பவம் நடக்கும். சரிங்களா? ஒழுங்கு படிக்கிற பசங்களாக இருந்தால் சரியான அமைப்பில் படிப்பு வந்து உங்களுக்கு ஏறாது அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி புதன் கும்பத்தில் இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ராகு இந்த வீட்டில் இருக்கும்போது இவங்க வந்து நிலபலம்லாம் வச்சுருந்தாங்கன்னா அளவுக்கு தகுந்த மாதிரி பார்த்து தான் பண்ணையம் பண்ணிக்கணும். நிறைய நிறைய பண்ணாங்கன்னா குறிப்பாக தண்ணியால் விளையக்கூடிய எந்த வெள்ளாமை செய்யும் போதும் இவங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும். அதே மாதிரி ஐடி ஃபீல்டு, தகவல் தொடர்பு, கம்ப்யூட்டர் சயின்ஸ் சார்ந்த ஒரு விஷயம், இந்த பிரிண்டிங் ப்ரெஸ் வச்சுருக்கவங்க இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய ஆர்டரை கொடுத்து பணத்தை லாக் பண்ணக்கூடிய ஒரு தன்மையை இந்த இங்கே கும்பத்தில் இருக்கக்கூடிய புதன் கொடுத்துரும் அப்படின்னு அர்த்தம். கொஞ்சம் கவனம் தேவை. இது இந்த வீடியோவே ஒரு கவனத்துக்காக ஒரு எச்சரிக்கை பதிவுக்கு தான் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். சரி, புதன் வந்து இங்கே நீசம் அடைஞ்சிருக்கு இந்த வீட்டில். ஓகேங்களா? பத்தாம் இடத்துல தொழில் ஸ்தானத்துல கவனம். கேப்பா பேச்சு கேட்டுட்டு உங்களுடைய நிர்வாகத்திலேருந்து உங்களை வேலையிலேருந்து இழக்கப்படும். சரிங்களா? தாய் மாமன் மாமன் வகையறா உறவுகள் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சற்று கவனத்துடன் நீங்கள் செயல்படணும் அப்படின்னு அர்த்தம். சரி, அப்படியே பாருங்க, லக்னம் வந்து கடக லக்னம். இதுதான் நம்ம எல்லாத்துக்கும் அதாவது ஒரு ஒரு தெரிஞ்ச அமைப்பு வந்து என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடக லக்னத்துக்கு கும்பராசியோ அல்லது கும்பரா கடகலக்கணம் கும்பராசியில பிறந்தவங்களோ அல்லது கடகலக்கணம் மீனராசியில பிறந்தவங்களோ, இப்ப பாருங்க ஜென்ம ராகுவோட இணைஞ்சிருக்குது, சந்திரன் ஜென்ம சனியோட இணைஞ்சிருக்குது. அப்ப இந்த ரெண்டு அமைப்புமே சரியில்லை, மன அழுத்தத்தை ஏற்படுத்தும், பொருளாதார வளர்ச்சியை கொடுக்காது, குடும்பத்துல நிறைய பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் வந்து இங்க வந்துட்டு போகும். எதை தொட்டாலும் ஒரு பிரச்சனையாகும், ஒரு பகையான ஒரு தன்மை இருக்கும் அப்படிங்கிற ஒரு அமைப்பை சொல்லலாம். கும்ப கடகலக்கணத்துக்கு கும்பராசியை விட மீனராசி சற்று ஆறுதல் அடையலாம். குருவுடைய வீடு அப்படிங்கிறனால கொஞ்சம் ஆறுதல் அடையலாம். இவங்களுக்கும் நம்மளுடைய பெயர் புகழ் பாக்கியம் கட்டுற மாதிரி ஏதாவது ஒரு சம்பவம் இவங்களுக்கும் நடக்கும் அப்படின்னு அர்த்தம். சந்திரனா மனசு மனசு கெட்டு போகும். தாய் தாய் வழி உறவுகள் இவங்களெல்லாம் சற்று கவனமுடன் பார்த்துக்கிறது நல்லது. அளவறிஞ்சு சாப்பிடணும் இந்த கடகலக்கணத்துக்காரங்க, இல்லாட்டி இவங்க சாப்பிட்ற சாப்பாடே பிரச்சனையாக போகும் அப்படின்னு அர்த்தம். சரி, அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய சிம்ம லக்னம்.
லக்னாதிபதி சூரியன் கும்பத்துல மீனத்துல, அதாவது சிம்ம லக்னமாகி மாசி மாசமும் பங்குனி மாசமும் பிறந்தவங்களுக்கு என்ன பலன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, லக்னாதிபதி சூரியனே போய் இங்க ராகுவோட இணையும் போது தகப்பனார், தகப்பன் வழி சொத்துக்கள், சரிங்களா, சித்தப்பா பெரியப்பா இவங்களால ஒரு பகை ஏற்படும். சரிங்களா? இந்த நிலபுலத்தை ஷேரிங் பண்றோம்ல, பிரிக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த பிரிப்பு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தடைக்கு தடையை தாமதத்தை வந்து இதை வந்து ஏற்படுத்தி தரும் அப்படிங்கிற ஒரு அமைப்பை சொல்லலாம் இங்கே இருக்கும்போது. அதே மாதிரி கோயில் சார்பில் இந்த ஆன்மீகம் சார்ந்த விஷயம், கோயில் சார்ந்த விஷயத்துல ஒரு கெட்ட பேரை சந்திக்கும் அப்படின்னு அர்த்தம். சரி, மீன வீட்டில் இருக்கிற சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா மீன வீட்டில் இருக்கிற சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி என்ன மாதிரி பலன் தரும்னா, இவங்களுக்கு வந்து அப்பா பிள்ளைக்கு இடையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கருத்து வேறுபாடு வரும், பூர்வீக சொத்து வில்லங்கமாகும், குலதெய்வத்தை வந்து மாற்றி கும்பிட்டுட்டு உட்காந்துருப்பாங்க. சரிங்களா? மொத்தத்தில் இந்த சூரியன் சனி இணைவு வந்து பார்த்தீங்கன்னா தலையில பிரச்சனை வரும், எலும்பு சார்ந்த பிரச்சனை வரும், vitamin D, vitamin B twelve குறைபாடு, இதெல்லாம் இந்த ரெண்டு வீடுகளில் லக்னாதிபதி சூரியன் இருக்கும்போது இப்போ இருக்கக்கூடிய கோச்சாரத்துல சனி மற்றும் ராகுவால நடைபெறும் அப்படின்னு சொல்லலாம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கன்னி லக்னம். கன்னி லக்னத்துக்கு புதன் இங்கே இருந்தாலோ அல்லது இந்த வீடுகளில் இருந்தாலோ நம்ம ஏற்கனவே மிதுன லக்னத்துக்கு என்ன சொன்னோமோ அந்த பலன் தான் இருக்கும். இங்கே லக்னாதிபதிங்கிற முறையில் ஆறாம் இடத்துல இருக்கும்போது ஒரு நோய் இவங்களுக்கு புதுசாக உற்பத்தி ஆகும். அது காற்றால் பரவக்கூடியது. சளி பிடிச்சிருக்கு சார், எனக்கு சளிக்கு தீர்வே கிடையாது, நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது, அதுக்கு என்னால் தீர்வே பண்ண முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி சுவாசம் சார்ந்த பிரச்சனை இருக்குது, அடிக்கடி மூக்கு அடைச்சிக்குது, சளி பிடிக்குது சார், அந்த மாதிரி சொல்லுவாங்க. அதே மாதிரி இவங்களோட எழுத்து வந்து சோதனையாகும். என்ன ஒருத்தர் கன்னி லக்கணம் புதன் வந்து ஆறாம் இடத்துல இருக்குன்னா அவங்க அவங்க எழுதின எழுத்து சர்ச்சைக்குள்ளான ஒரு விஷயமா போகும் அப்படிம்பாங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த கன்னி லக்கணத்தை பிறந்து ஜோதிடராக இருக்கிறவங்களுக்கு புதன் இந்த இடத்துல இருக்குன்னா இவங்களை இவங்களை பத்தி சமூக வலைதளத்துல ஏதாவது ஒரு பேசப்படக்கூடிய ஒரு பொருளா மாறிடும் அப்படிங்கிற ஒரு அமைப்பை சொல்லலாம். சரிங்களா? அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நீங்க இந்த ஆப்பு பயன்படுத்துங்க, இதுல ஷேர் மார்க்கெட்ல இந்த துறையில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, உங்களுக்கு பெரிய லாபத்தை தரேன்னு சொல்லி கும்பத்துல இருக்கக்கூடிய புதனோட ராகு சேரும்போது உங்களை கொண்டு போய் கவுக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு, எச்சரிக்கையோட இருக்கணும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல கன்னி லக்கணத்துக்கு ஏழாம் இடத்துல வந்து நம்மளுடைய புதன் பகவான் இருக்கிறாரு. இந்த புதன் பகவான் ஏழாம் இடத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அங்கே சனி பகவானோட இருக்கிறாரு. நல்லா பார்த்துங்க, இந்த வீட்டில் வந்து புதன் நீச்சம், சனி சேர்ந்துருக்கிறாரு. படிக்கிற வயதுல இருக்கிறவங்களுக்கு படிப்பு வராது, படிப்பு தடைபடும். காதல் இருக்கிறவங்களுக்கு இவங்க எந்த பொண்ணுகிட்ட போய் ப்ரப்போஸ் பண்றாங்களோ அந்த பொண்ணு இவங்களுடைய காதலை ஏற்றுக்க மாட்டாங்க. அதே மாதிரி பத்திரப்பதிவு சார்ந்தது, தகவல் தொடர்பு நல்லா இருந்த கம்ப்யூட்டர் ஃபால்ட் ஆகும். வீட்டில் ஒரு எலக்ட்ரிக்கல் சாமான் ஏதாவது வச்சுருந்தீங்க, பழைய பொருள், அது எலக்ட்ரிக்கல் சாமான் சொல்ல முடியாது, பழைய பொருள் எதா இருந்தாலும் அந்த பொருள் பழுதாகி புதுசாக லேட்டஸ்ட்டாக நீங்கள் புது பொருள் வாங்கக்கூடிய ஒரு தன்மை இந்த இடத்துக்கு இருக்கும். சாலையில் போகும்போது சற்று கவனத்துடன் போவது நல்லது கன்னி லக்னத்துக்கு. சரி, அதன் பிறகு துலாம் லக்னம்.
இந்த துலாம் லக்னத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மறுபடியும் இங்கே சுக்கிரனே தான் வருவார். ரெண்டு வீடுகளுக்குமே சுக்கிரனை போட்டு தான் நம்ம பலன் சொல்ல போகிறோம். இந்த வீடுகளில் சுக்கிரன் இருக்கிறார். அப்போது இங்கே வந்து அஞ்சாம் இடம் மனசு கெடும், உங்களுடைய பெயர் புகழ் பாக்கியம் போல அதிர்ஷ்டம் வந்து கெடும், உங்களுடைய பேர் கெட்ட பேர் ஆகும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாகனம் பழுது அடையும், உங்களுடைய செல்போன் வந்து பிரச்சனைக்குரிய செல்போனாக மாறும், கீழே டிஸ்பிளே உடஞ்சி போச்சு அப்படிங்க, வாகனம் வந்து செலவு வைக்கும், டூ வீலரோ ஃபோர் வீலரோ செலவு வைக்கக்கூடிய ஒரு தன்மை வரும். அட்லீஸ்ட் டயர் டீப்பாவது மாற்றணும் கும்ப வீட்டில் இருக்கும்போது. ஓகேங்களா? இந்த அமைப்பு துலாம் லக்கணத்துக்கு நடக்கும். அதே லக்னாதிபதி துலாம் லக்கணமாகி ஆறாம் இடத்துல வந்து இருக்குதுன்னு வச்சுங்களேன். இந்த இடத்துல கடன் வாங்கி வாகனத்தை செலவு செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். மனைவிக்கு செலவு நேரங்கள் அதிகமாகும், பெண் குழந்தைங்களுக்கு செலவினங்கள் வந்து அதிகமாகும் அப்படிங்கிற ஒரு தன்மையை இங்கே இருக்கக்கூடிய சுக்கிரன் வந்து நமக்கு வந்து செய்வார். ஏன்னா இந்த சுக்கிரன் செய்ய மாட்டார், சுக்கிரனோட சேர்ந்த இந்த சனி பகவானும் ராகு பகவானும் செய்வாங்க அப்படின்னு அர்த்தம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய விருச்சிக லக்னம் செவ்வாய் மேசத்துக்கு சொன்னதுதான் கொஞ்சம் வித்தியாசமா இங்கே எடுக்கணும். ஓகேங்களா? அப்போ இங்கே இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா விருச்சிக லக்னத்துக்கு நாலாம் இடம் வீடு, மனை, வாகனம், தாயார், கல்வி, சொத்து, இது உங்களால ஒரு பிரச்சனை இங்கே ஒரு சந்திப்பார். இப்போ மருத்துவமனைக்கு போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஆகும். பாதத்தில் அடி விழும், முழங்காதல் பாதம் சார்ந்த விஷயத்துல வந்து உங்களுக்கு பிரச்சனையாகும். அதே மாதிரி இந்த நாலாம் இடங்கிறது இதயம் சம்பந்தப்பட்ட விஷயம். இதயத்துல வந்து உங்களுக்கு பிளட் டெஸ்ட் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இதயத்துல ஏதாவது ஒரு பிளாக் இருக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து அந்த இரத்த கொதிப்பு வந்து அதிகமாக இருக்கலாம், பிளட் ப்ரெஷர்னு சொல்லக்கூடிய ಒಂದು விஷயம் அதிகமாக இருக்கலாம். நீங்களும் இதை கவனமுடன் இருக்கணும் அப்படின்னு சொல்லலாம். எது வரைக்கும் இருக்கணுங்கிறது நான் வீடியோ முடிஞ்சோடனே சொல்கிறேன். பார்த்தீங்களா? இந்த வீட்டில் செவ்வாய் இருக்கும்போது சனி ராகுவோட இணையும் போது இந்த மாதிரி ஒரு பலனை வந்து தருவார் அப்படின்னு சொல்லலாம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிறந்த காலத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த ரெண்டு வீடுகளில் இருக்கிறவங்களுக்கு தான் நான் பலன் சொல்லிட்டு இருக்கிறேன். அதே மாதிரி அஞ்சாம் இடத்துல செவ்வாய் இருக்கும்போது உங்கள் குழந்தைங்களால ஒரு பாதிப்பு, பெண் குழந்தைங்களால ஒரு பாதிப்பு தரும். சரிங்களா? பெண் குழந்தைங்களால் ஒரு செலவினம் வரும். இந்த இடத்துல கொஞ்சம் நல்ல பலன் உண்டு. ஓகேங்களா? இந்த பருவமடையாத பெண்கள் பருவமடைகிறதுக்கு வாய்ப்பு அதிகம் இருக்கும். அந்த நிலபலம் சம்மந்தப்பட்ட ஒரு தீர்வு, அது வந்து நிறைய போராட்டம், ஒரு இருபது வருஷம் முப்பது வருஷம் நாங்கள் போராடிட்டு இருக்கோம் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் இந்த தீர்வு இதுக்கு வந்து அமையும் அப்படின்னு சொல்லலாம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தனுசு லக்னம். தனுசு லக்னத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு இந்த ரெண்டு வீடுகளில் இருக்கும்போது லக்னாதிபதி ம கும்பம் மீனத்தில் இருந்தால் என்ன பலன் அப்படின்னு பார்த்துங்க. லக்னாதிபதி குரு மூணாம் அதிபதி மூணாம் இடத்துல இருக்கிறாரு. அதே மாதிரி நாலாம் இடத்துல இருக்கிறாரு. மூணாம் இடத்துல குரு ராகுவும் இணைகிறாரு. இங்கே வந்து சார் தேவையில்லாமல் கெட்ட பேர் வாங்குவோம் சார், நிறைய பேர்த்துக்கிட்ட கெட்ட பேர் வாங்கிக்குவோம். இவன் போகிறானே, இவன் இவன்கிட்ட எல் எதாக இருந்தாலும் நெகட்டிவாக தான் இருக்கும் அப்படின்னு. பணம் வாங்கினா கொடுக்குற மாதிரி அந்த அந்த எண்ணத்தை வைக்காது. அதே மாதிரி குடுக்கல் வாங்கல் சார்ந்த பிரச்சனை வகையில் ஒரு பிரச்சனை வந்து கொடுக்கும். அதே மாதிரி கோயில் கும்பாபிஷேகத்தில் கலந்து கொள்ளக்கூடிய கொள்ள வந்து கொள்ள முடியாத ஒரு அமைப்பை தரும். முழங்காலில் இருக்கக்கூடிய எலும்பு பாதிப்படையும்.
ஓகேங்களா? முன்னேற்றம் உங்களுக்கு வந்து தடைபடும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து சொல்லலாம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இது பர்மனெண்டாலாம் கிடையாது, நான் சொல்கிறேன் அந்த அமைப்பு எவ்வளோ காலம். அதே மாதிரி நாலாம் இடத்துல குரு இருக்கிறார். லக்னாதிபதி நாலு சுகஸ்தானத்துல போய் குரு இருக்கிறாரு. அந்த குருவோட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கோச்சார சனி வந்து சேர்ந்துருக்கிறாரு. சனி குரு சேரும்போது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நல்ல பலன்கள் கண்டிப்பாக நடக்கும். இந்த ஃபேக்ட்ரி வச்சு நடத்துகிறவங்க, தொழில் வச்சு முதலீடு பண்ணுறவங்க, மற்றவர்களுக்கு வந்து நம்ம ஹெட்டாக இருந்து பண்ணுறவங்களுக்கெல்லாம் இந்த அமைப்பு வந்து ஓரளவுக்கு நன்மையை தரும். இது ஒரு பெரிய பாதிப்பை இந்த இடத்துல வந்து தராது. இருந்தாலும் நம்மளுடைய குழந்தைகள் சார்ந்த ஒரு வகையில் வந்து பார்த்தீங்கன்னா மீனத்தில் இருக்கக்கூடிய குரு வந்து உங்களுடைய லக்னாதிபதி ஆகி அங்கே இருக்கும்போது ஒரு பாதிப்பை கம்பல்சரி கொடுத்தே தீரும் அப்படின்னு சொல்லலாம். அதன் பிறகு சனி பகவான் சொந்த வீட்டில் யார் யாருக்கெல்லாம் இப்படி இருக்கோ, மகர லக்னமாகி சனி பகவான் யார் யாருக்கெல்லாம் கும்பத்தில் ஆட்சி மீனத்தில் இருக்கிறாரோ இவங்களுக்கெல்லாம் ராகு சனி வந்து இணையிறார். ராகு சனி குடும்பம் பாதிப்படையும். திருமணமாக காலமாக இருந்துச்சுன்னா பொண்ணு கிடைக்காது. திருமணம் ஆனவங்களுக்கு மனைவியால் ஒரு பிரச்சனை சந்திப்பாங்க, கையில் வருமானம் இருக்காது. இவங்க சொல்கிற சொல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சொல்லுல ஒரு நாணயம் இருக்காது. அந்த சொல்லுல ஒரு ஒரு கவர்ச்சி இருக்க இல்லாத ஒரு தன்மை போகும். எது கேட்டாலும் ஏட்டிக்கு போட்டியாக பேசக்கூடிய ஒரு தன்மையை கொடுத்துரும். சரிங்களா? தன்னைத்தானே ரெண்டாம் பாவத்தின் வாயிலாக இது கெடுத்துக்கும் அப்படின்னு அர்த்தம். சரி, லக்னாதிபதியும் போய் மூணாம் இடத்துல இருக்கிறாரு, அதை வந்து மீன வீட்டில் இருக்கிறாரு, அங்கே வந்து சனியே சனியோட இணையிறாரு. அப்படிங்கும்போது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வளர்ச்சியை கொடுக்கும். சனி மூணாறு பத்து பங்குல இருக்கும்போது யோகத்தை கொடுக்கும் இல்லையா? அந்த அமைப்பில் இங்கே மூணாம் இடம் இருக்கும்போது தைரியம், வீரியம், வெற்றி, விஜயம், புகழ், கீர்த்தி இதெல்லாமே இந்த அமைப்பில் வந்து கண் கண்டிப்பாக தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் கும்பலக்னம். லக்னம் கும்பலக்னமாகி லக்னத்தோடவே சனி இருக்கிறாரு. லக்னத்தில் இருக்கக்கூடிய சனியோட ராகு சேர்ந்திருக்கிறார். நல்லா பாருங்க, தலை தலைமுடி சார்ந்த பிரச்சனை, நரம்பு சார்ந்த பிரச்சனை, வயிறு சார்ந்த பிரச்சனை, ஜீரண உறுப்புகள் இதனாலலாம் பாதிப்பு வரும். ப்ளஸ் நம்மளுடைய கெண்டைக்கால்னு சொல்லுவோம்பாங்க பின்னாடி, அந்த கெண்டைக்கால் இழுத்து பிடிக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விட்டமின் டி குறைபாடு இருக்கும். சரிங்களா? Vitamin D, B twelve, D three இந்த குறைபாடுகள்லாம் இந்த கும்பலக்கணமாகி லக்னாதிபதி சனி அங்கேயே இருக்கும்போது நடைபெறும். கண் சார்ந்த பிரச்சனை, தலை சார்ந்த பிரச்சனை, ஒற்றை தலைவலி இந்த அமைப்பு எல்லாமே இந்த அமைப்புக்கு இருக்கும். ரெண்டாம் இடத்துல சனி வந்து சனியோடு சேர்ந்துருக்கனால கல்வி வந்து ஆரம்ப கல்வி படிக்கிறவங்களா இருந்தால் அந்த டயத்தில் வந்து படிப்பு ஏறாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குடும்பம் அமையிற ஒரு சூழ்நிலைச்சுன்னா குடும்பம் வந்து கொஞ்சம் தாமதிச்சு அமையும் அப்படிங்கிற ஒரு அமைப்பெல்லாம் இருக்குது. இவங்களும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சாலையெல்லாம் போகும்போது சற்று கவனத்துடன் போவது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். கடைசியாக நம்மளுடைய மீன லக்னம். இந்த மீன லக்னத்துக்கு குரு வந்து இந்த ரெண்டு வீடுகள் இருக்கிறார். சாரி, குரு பல சனின்னு போட்டேன்.
இந்த ரெண்டு வீடுகளில் இருக்கிறார். ஃபஸ்ட்டு பன்னெண்டுல சனி குருவோட இணைஞ்சிருக்கும் போது பார்த்தீங்கன்னா ராகு வந்து குருவோட இணைஞ்சிருக்கிறார். இந்த அமைப்பு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இங்கே பணத்துக்கு பணத்தால் தட்டுப்பாடாகும். வெளியூர் வெளிமாநிலம் போனாலும் உங்களுக்கு பணம் சார்ந்த ஒரு பிரச்சனை இருக்கும். அதிகம் விரயத்தை கொடுக்கும்னு அர்த்தம் இந்த பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு. அதே மாதிரி ஆம் ஆம் ஆம்பளை பசங்கன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, பையனுங்க, இவனுங்க வந்து பண இவனுங்களுக்காக நம்ம ஒரு பெரிய பணத்தை செலவு பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக அமையும் அப்படின்னு அர்த்தம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இங்கே லக்னத்திலேயே குரு இருக்கிறார். குருவோட சனி பகவான் சேர்றார். இங்கே குரு சனி சேரும்போது பார்த்தீங்கன்னா இங்கே ஐம்பதுக்கு ஐம்பது சதவீதம் பலன்கள், நல்ல பலன்கள் உண்டு அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருந்தாலும் இந்த சொல் சொல் பேச்சு கேட்காத தன்மை, அதே மாதிரி பாதத்தில் பிரச்சனையாகுது, அடிபட்டுட்டு வர்றது, சரிங்களா, நிறைய டிராவல் பண்ணணும், ஊரை சுற்றணுங்கிற அந்த எண்ணமெல்லாம் இங்கே குரு வந்து சனியோடு இருக்கும்போது நடக்கும் அப்படின்னு சொல்கிறோம். நண்பர்களே, இது எதன் அடிப்படையில் நம்ம போட்டோம் அப்படின்னா, இந்த ரெண்டு வீடுகள் இருக்கு பார்த்தீங்களா, நம்மளுடைய மீன வீட்டில் சனி பகவான் இருக்கிறார். இப்போ கும்ப வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ராகு பகவான் இருக்கிறார். இங்கே சனி தற்சமயம் வக்கரமாகி தான் இருக்கிறார். ஓகேங்களா? இதற்குத்தான் நான் பலன் எடுத்திருக்கேன். உங்களுடைய பன்னெண்டு லக்னத்துக்கும் உங்களுடைய லக்னாதிபதி ராகுவோட இணையும் போது என்ன பலன் கோச்சாரத்துல, சனி பகவானோட இணையும் போது என்ன பலன் கோச்சாரத்துல அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் இந்த வீடியோல சொல்லியிருக்கேன். இந்த ராகுவோடைய லக்னாதிபதியோட ராகு இணையிற காலம் வந்து பார்த்தீங்கன்னா ராகு கேது பயிற்சி வரைக்கும் அவங்க கொடுக்கக்கூடிய அந்த பலன்களை நம்ம அனுபவித்தே தான் தீரணும். அதே மாதிரி இங்கே சனி பயிற்சி வரைக்கும் நம்ம அனுபவிச்சே தான் தீரணும் அப்படின்னு சொல்லி அழகான இந்த வீடியோ பதிவை இவ்வளோ நேரம் கண்டுகளித்த உங்களை உங்களுடைய அத்தனை நல் இதயங்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறது ஒரே ஒரு விஷயம் தான், தயவுசெய்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்படின்னா தான் உங்களுக்கு வீடியோவில் நான் என்ன சொல்லப்பட்டிருக்கேன் அப்படிங்கிற ஒரு விஷயம் புரியும். சரி, நீங்கள் கேட்கலாம், இது வந்து வெறுமனே எங்கள் லக்னாதிபதி மட்டும் இருக்குன்னு நினைக்கும். உங்கள் லக்னத்துக்கு எத்தனாம் அதிபதி இங்கேயும் இங்கேயும் சேர்றாரோ அதை சார்ந்த பிரச்சனைகளை நீங்கள் இப்போ ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். சரிங்களா நண்பர்களே, மீண்டும் நாம் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.